சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் 60 வயது நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி 60 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து சீனியர் சிட்டிசன்களுக்கும் உதவும் வகையில் 14567 என்ற கைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் தொடர்பு கொண்டு பேசினால் நமக்கு என்ன குறை என்று அதில் கேட்பார்கள். வயதானவர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் பராமரிப்பதில் ஏதேனும் குறை இருக்கிறதா, மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் உள்ளதா, ஓய்வூதியம் பெறுவதற்கான ஏதாவது தடை உள்ளதா மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட நிர்வாகம் ஏதாவது குறை இருப்பின் கூறுங்கள் என்று கேட்பார்கள். மேலும் மூத்த குடிமக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அல்லது எங்கு சென்றாலும் நிதானமாகவும் பாதுகாப்பாகவும் செல்லக்கூடிய இடங்களுக்கு செல்ல முடியாவிட்டால் மேற்கண்ட எண்ணான 14567 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கூறினால் நமக்கு எவ்வித கஷ்டமும் இல்லாமல் ஒரு பெரிய வழிகாட்டியாக உயிருக்கு பாதுகாப்பாக அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் மத்திய அரசு இந்த வசதியை செய்துள்ளது. இந்த சேவை மையம் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை மூத்த குடிமக்களின் குறைதீர்க்கும் மையமாக உள்ளது. ஆகவே எந்த வேலைக்கும் எந்த அச்சமும் இன்றி நம்முடன் எப்பொழுதும் ஒரு உதவியாளர் இருப்பது போல் இந்த மத்திய அரசின் சேவை எண் 14567 செயல்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.